தலைப்பு: ஜோசியர்கள் ஜாக்கிரதை. ஜோசியம் என்பது உண்மையா பொய்யா, நம்பலாமா வேண்டாமா என்று பலருக்கும் பலவிதமான கேள்விகள் உள்ளது. உண்மையில் ஜோசியம் ஜாதகம் என்பது மிகவும் சரியானது, நல்லது. ஆனால் அதை சரியாக பார்ப்பதற்கு உலகத்தில் சரியான ஆட்கள் இல்லை. எனவே நல்ல ஜோசியர் யார், கெட்ட ஜோசியர் யார் என்று கண்டுபிடிப்பதற்கே நமக்கு ஒரு அறிவு தேவைப்படுகிறது. சில மாதங்களுக்கு முன்பு நான் ஒரு தம்பதியினரை சந்தித்தேன். மனைவிக்கு கேன்சர். கணவன் மனைவி இருவரும் என்னை வந்து பார்த்து சென்றார்கள். நான் செவி வழி தொடு சிகிச்சை, anatomic therapy, book, video, audio எல்லாம் கொடுத்து அவர்களை பார்த்துவிட்டு அதன்படி நடக்க கூறினேன். அவர்களும் சென்று விட்டார்கள். ஆனால் கடந்த மாதத்தில் அந்த பெண்மணி இறந்து விட்டார். இறந்ததும் அந்த கணவர் அவர் அறை முழுவதும் சுத்தம் செய்திருக்கிறார். அப்பொழுது அவருக்கு ஒரு புத்தகம் கிடைத்தது. அந்த புத்தகத்தில் அவருடைய மனைவி ஒரு ஜோசியரிடம் சென்றதாகவும், அந்த ஜோசியர் சுமாராக இத்தனை வருடம் கழிந்து இந்த மாதத்தில் நீங்கள் இறந்து விடுவீர்கள், உங்கள் ஆயுசு அவ்வளவுதான் என்று குறிப்பிட்டதாக டைரியில் எழுதி வைத்திருந்தார்கள். இந்த டைரியை இதுவரை அவர் கணவர் படித்ததே கிடையாது. அந்த டைரியில் குறிப்பிட்டது போல அதே வருடம் அதே மாதம் அவர்கள் இறந்திருக்கிறார்கள். உடனே அந்த கணவர் அந்த ஜோசியரை சென்று பார்த்திருக்கிறார். ஆரம்பத்தில் பயந்த அவர் பயப்பட்டார். பிறகு இவரே மொத்த கதையும் கூறிவிட்டார். அதாவது டைரியில் எழுதியிருந்தது, உங்களை வந்து பார்த்தார்களாம் பல வருடங்களுக்கு முன்பு, அதேபோல் இறந்து விட்டார்கள், இது எப்படி நீங்கள் பார்த்து சொன்னீர்களா என்று இந்த கணவர் ஜோசியரை சென்று கேட்டிருக்கிறார். ஆரம்பத்தில் குழப்பமடைந்த ஜோசியர் பிறகு சுதாரித்து கொண்டு, எனது ஜோசியம் உண்மை, நான் சரியாக கணித்திருக்கிறேன் என்று தன்னை பற்றி பெருமையாக பேசிவிட்டு, ஜோசிய பிரகாரம் ஜாதக பிரகாரம் நான் கணித்திருக்கிறேன் என்று தன்னை பற்றி பெருமையை மட்டுமே பேசிக்கொண்டு அனுப்பி வைத்து விட்டார். இந்த கணவர் மீண்டும் என்னை தொடர்பு கொண்டு விஷயத்தை கூறினார். ஜோசியம் உண்மையா பொய்யா, இந்த அளவுக்கு சரியாக கணிக்க முடியுமா என்று கேட்டார். உண்மையில் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள், ஜோசியம் உண்மை, ஆனால் பார்ப்பதற்கு சரியான ஆட்கள் கிடையாது. சில நேரங்களில் ஜோசியர்கள் கூறும் தவறான கருத்துகளும் உண்மையாகி விடுகிறது. அதற்கு காரணம் ஜோசியமோ ஜாதகமோ கிடையாது, ஆழ் மனப்பதிவுகள். அந்த பெண்மணி அந்த ஜோசியரையும் அவர் கூறிய அந்த வார்த்தைகளையும் நம்பியிருக்கிறார். அது இவர் ஆழ் மனதில் பதிவாகிவிட்டது. எனவே அந்த பதிவு இவர் உயிரை பறித்து விட்டது. ஒருவேளை அந்த ஜோசியர் அப்படி கூறாமல் உங்கள் ஆயுட்காலம் எண்பது என்று கூறியிருந்தால் எண்பது வயதில் இறந்திருப்பார். சிலர் அடுத்தவர்கள் கூறுவதை நம்பாமல் சொந்தமாக யோசிக்கும் தன்மை உள்ளவர்கள். இவர்களை மற்றவர்கள் வார்த்தைகள் என்றுமே ஆழ்மனதில் பதிய அனுமதிப்பதில்லை. ஆனால் சில பாமர மக்கள், ஒன்றும் தெரியாதவர்கள், மனதை பற்றி புரியாதவர்கள், ஆழ்மனதை பற்றி புரியாதவர்கள், தியானம் செய்யாதவர்கள், இப்படி அப்பாவி பாமர மக்கள் ஜோசியர்கள், சாமியார்கள், குறி சொல்பவர்கள், சாமி ஆடுபவர்கள், பெரியவர்கள், இப்படி நம்பிக்கைக்குரிய சில பேர் சொல்லும் வார்த்தைகளை நம்பி அதை ஆழ்மனதில் பதிவு செய்து அதே போல் அவர்கள் வாழ்க்கை மாறிவிடுகிறது. சில நேரங்களில் இது நன்மையையும் பல நேரங்களிலும் இது தீமையும் விளைவிக்கிறது. எனவே புரிந்து கொள்ளுங்கள், ஜோசியம் ஜாதகத்தை விட நமது மனமே வலிமையானது. நமது மனதில் ஐந்து வருடத்திற்கு பிறகு இறந்து விடுவோம் என்று நினைத்தால் கண்டிப்பாக உயிர் பிரிந்துவிடும். இதேபோல் ஒருவர் என்னிடம் வந்து கேள்வி கேட்டார். அவருக்கு கடந்த ஏழு வருடங்களாக குழந்தை பாக்கியம் இல்லை என்றும் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். நான் அவரை பல விதமான கேள்விகளை கேட்டேன். கடைசியாக ஒரு விஷயம் புரிந்தது. அவர் திருமணமாகி முடிந்தவுடன் ஒரு ஜோசியர் உனக்கு எட்டு வருடத்திற்கு பிறகுதான் குழந்தை பிறக்கும் என்று கூறியிருந்திருக்கார். குழந்தை பாக்கியம் உள்ளது என்று கூறியிருக்கிறார். இதை நம்பி அவர் ஆழ் மனம் அதை பதிவு செய்து விட்டது. எனவே அவர் எந்த மருந்து சாப்பிட்டும் எந்த மாத்திரை சாப்பிட்டும் எல்லா சிகிச்சைக்கு சென்றும் குழந்தை பிறக்கவில்லை. அவர் ஒரு ஏழு வருடத்திற்கு பிறகுதான் ஒருவேளை அந்த பதிவுதான் எனது பிரச்சனைக்கு காரணம் என்று கண்டுபிடித்திருக்கிறார். நானும் அதை அவருக்கு தெளிவுபடுத்தினேன். உடனே அவர் கேட்டார், உடனே அந்த பதிவை பதிவை எனக்கு அளித்து தாருங்கள் என்று. நான் சொன்னேன், எட்டு வருடத்திற்கு பிறகுதான் குழந்தை பிறக்கும் என்று ஆழ்மனதில் ஆழமாக பதிந்துள்ளது. இப்பொழுது ஏழு வருடங்கள் முடிந்துவிட்டது. எனவே அந்த பலி பதிவை அளிக்க வேண்டாம், கொஞ்சம் காத்திருங்கள், அடுத்த வருடம் குழந்தை பிறந்துவிடும். ஒருவேளை இந்த பதிவை அளிப்பதற்காக சிரமப்பட்டு பல வித்தைகள் செய்து அளித்த பிறகு குழந்தை பிறப்பதற்கு காலதாமதமானால் மீண்டும் நாம் வேறு ஒரு சிகிச்சைக்கு செல்ல வேண்டியது இருக்கும். எனவே அதை நான் அளிக்கவே இல்லை. அதை அதுக்கு அளிப்பதற்கான வழிமுறைகளை அவருக்கு சொல்லிக் கொடுக்கவில்லை. அதே பதிவை வைத்துக்கொள் என்று கூறினேன். உடனடியாக அடுத்த வருடம் அவருக்கு குழந்தை பிறந்துவிட்டது. இதுதான் உண்மை. மனதின் வலிமை என்றுமே மகத்தானது. நாம் எது நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். எனவே எல்லா ஜோசியர்களுக்கும், குறி சொல்பவர்களுக்கும், சாமியார்களுக்கும், பெரியவர்களுக்கும் நான் ஒரு தாழ்மையான வேண்டுகோள் விடுக்கிறேன். தயவு செய்து கெட்ட விஷயங்களை உங்களை நம்பி வரும் மனிதர்களுக்கு கூறி அவர்கள் வாழ்க்கையை கெடுப்பதற்கு உதவியாக இருக்காதீர்கள். நல்ல விஷயங்களை மட்டுமே பேசுங்கள். எப்பொழுது ஒருவர் உங்களை நோக்கி வருகிறாரோ அவர் உங்களை நம்பினால் மட்டுமே நேரில் வருவார். ஜோசியத்தில் நம்பிக்கை இல்லாத யாரும் ஜோசியர்களை பார்ப்பதில்லை. சாமியார் மீது நம்பிக்கை இல்லாத எவரும் சாமியார் பக்கம் போவதே இல்லை. ஒரு இடத்திற்கு ஒருவர் வருகிறார் என்றால் அந்த இடத்தை நம்பி வருகிறார் என்று அர்த்தம். அல்லது முக்காவாசி நம்புகிறார், பாதி நம்பவில்லை, கால்வாசி நம்பவில்லை என்றாலும் மெஜாரிட்டி, அதாவது அளவு பாதிக்கு மேல் நம்பினால் மட்டுமே நாம் ஒரு இடத்திற்கு செல்வோம் என்பதை புரிந்து கொண்டு இனிமேல் நல்ல விஷயங்களை பதிவு செய்யுங்கள். அவர்கள் நல்லாக இருப்பதற்கு நாம் உதவியாக இருப்போம். ஒன்று, நல்ல விஷயத்தை கூறுங்கள். இல்லை இந்த வேலையை விட்டுவிட்டு வேற வேலை செய்யுங்கள். நாம் செய்யும் ஒவ்வொரு காரியத்திற்கும் அடுத்தவர்கள் நன்றாக வாழ வேண்டும். இல்லை என்றால் நாம் சும்மாக இருக்க வேண்டும். நமது கருத்துக்களால் பிறர் துன்பப்படுவது என்றுமே அனு அனுமதிக்கப்படாத ஒன்று. ஒருவேளை தெரியாமல் செய்து கொண்டிருந்தால் அதை மன்னிக்கலாம். தெரிந்தே செய்யும் பொழுது அதுக்கான கர்ம பலன் என்ற கூலி நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சில நேரங்களில் சில பாமர மக்களுக்கு இந்த ஜோசியம் தேவைப்படுகிறது, குறி சொல்வது தேவைப்படுகிறது. அவர்கள் நான் பார்த்து கொள்கிறேன், நீங்கள் செல்லுங்கள், சாமி பார்த்து கொள்ளும், என் குருநாதர் பார்த்து கொள்வார், சித்தர் பார்த்து கொள்வார் என்று நம்பிக்கை கூறி அனுப்புகிறார்கள். இதன் மூலியமாக பல நோய்கள் குணமாகிறது, பல குடும்பத்தில் நிம்மதி நிலவுகிறது. அதே சமயத்தில் நடக்காது, தெரியாது, அழிந்து விடுவாய், இறந்து விடுவாய் என்ற நெகட்டிவ் வார்த்தைகளை கூறும் பொழுது அதுவும் நடக்கிறது. எனவே தயவு செய்து அனைத்து ஜோசியர்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள், நல்ல வார்த்தையை மட்டுமே பேசுங்கள். ஜோசியம் பார்க்க செல்லும் அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள், எந்த ஜோசியர் எந்த சாமியார் கெட்ட விஷயங்களை பேசுகிறாரோ, தவறான விஷயங்களை உங்களுக்கு பதிவு செய்கிறாரோ அவரிடம் மீண்டும் செல்லாதீர்கள். ஜோசியம் என்றால் என்ன, ஜாதகம் என்றால் என்ன, அதை பார்க்கலாமா வேண்டாமா, அதன் பலன்கள் என்ன என்பதை நான் ஆராய்ச்சி செய்து வருகிறேன். விரைவில் அந்த ஆராய்ச்சி முடிந்தவுடன் ஒரு புத்தகம் மற்றும் வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். அதை பார்த்த பிறகு நீங்களே இனிமேல் உங்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம், இடம் இந்த மூன்று விஷயங்களை வைத்து நீங்களே கட்டம் போட்டு, கட்டம் போடுவது எப்படி, ராசி மண்டலம் என்றால் என்ன, நட்சத்திர மண்டலம் என்றால் என்ன, பலன் பார்ப்பது எப்படி எல்லாம் முழுவதுமாக கற்றுக் கொடுக்க இருக்கிறோம். காத்திருங்கள். அதற்கு மூன்று மாசமோ மூன்று வருடங்களோ ஆகலாம். நாம் எப்பொழுதுமே முழுமையாக ஒரு விஷயம் தெரிந்தால் மட்டுமே மக்களுக்கு கூறுவோம். இல்லை என்றால் தெரியாது என்ற வார்த்தையை கூறிவிட்டு சும்மா இருப்போம். இப்பொழுது ஜோசியத்தை பற்றி ஆராய்ச்சி செய்து வருகிறோம். காத்திருங்கள். அதுவரை நல்ல விஷயங்களை கூறும் ஜோசியர்களை மட்டுமே.
ஃபோன் மூலமாக தொடர்பு கொள்கிறதா இருந்தால் India head office number plus nine one double nine double four double two one double zero seven. இன்னொரு number nine eight four two four five two five zero eight. Email மூலமாக காண்டாக்ட் பண்ணுறதா இருந்தால் anatomic treatment at Gmail dot com, A N A T O M I C T R E A T M E N T at Gmail dot com.
இல்லைன்னா healer Baskar at Gmail dot com, H E A L E R B A S K A R at Gmail dot com. மேலும் விவரங்களுக்கு anatomic therapy dot O R G அப்படிங்கிற வெப்சைட்லேயோ anatomic therapy foundation dot com அப்படிங்கிற வெப்சைட்லேயோ நீங்கள் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.